நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இன்னொரு விஷயம் தான் வந்து அந்த வாட்டர் ஸ்கேர்சிட்டி அப்படிங்கிறது, தண்ணி பற்றாக்குறையும் ஒரு காரணம். ஸோ அதெல்லாம் வந்து அங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சது. கஜா புயலுக்கு அப்புறம் அங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் வேலை எடுத்து பார்த்தது வந்து பேராவூரணி பெரிய ஊர். அங்கே ஒரு அமைப்பு ஒன்று ஆரம்பிச்சு, டைஃபான் ஒரு டீம் ஒன்று ஆரம்பிச்சு, அதில் நானும் ஒரு மெம்பர், அதில் நாங்கள் வைஸ் வைஸ் பிரசிடென்ட் ஆகிருந்தேன். ஸோ அங்கே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் ஏரி, இந்தியாவுடைய மிகப்பெரிய ஏரியா தான். அப்போதைக்கு வாலண்டியர்ஸ் எல்லாம் ரெஸ்டோர் பண்ணுது. ஸோ அதுக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்டாக இருந்தது வந்து லயன்ஸ் கிளப்ல இருந்த ஒரு முக்கியமான ஆட்கள், எங்கள் ஊரில் இருந்த முக்கியமான தெரியாத ஆட்களோட சப்போர்ட் தான் பண்ணோம். ஸோ அதில் இங்கே ஒரு முக்கியமான ஆள் இருக்காங்க, பிரதீஷ் என்ன செஞ்சீங்க. ஸோ இவர் இப்போவே சின்ன பிள்ளை இருக்கப்ப அப்போ எவ்வளோ சின்ன வயசுல இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்டார்ட் பண்ண ரெண்டாவது வந்து பொன்காடு நண்பர்கள் நாங்கள் கிரிக்கெட் டீம்ல வந்து ஜெயிச்சிருக்கோம், எங்கள் ஊர்ல இருந்து உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அந்த நியூஸ் வந்து பயங்கரமாக காட்டு மாதிரி. ஸோ அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் இந்த படம். அதுக்கப்புறம் நிறைய பேரோட நிறைய பேரோட சப்போர்ட்னால நூற்றி ஏழு நாள் வேலை பார்த்து அந்த ஏரி வந்து ஃபுல்லாக மீட்டெடுத்தோம். மீட்டெடுத்ததுக்கு அப்புறம்.